இந்த பதிவு தமிழ் திருப்புதல் பதிவு ஆறுலேருந்து பன்னெண்டு வரைக்குமான புத்தகங்களில் இருக்கிற கேள்விகள் இதில் இடம்பெறும். நிறைய முறை டெஸ்ட் அட்டன் பண்ணி பாருங்கள். அதில் நீங்கள் எந்த நிலமையில இருக்கீங்க அப்படிங்கிறது தெரிய வரும். அந்த மாதிரி நான் எழுதுனதில் எதில் தவறு தவறுகள் அதிகம் பண்ணுறேன் அப்படிங்கிறத எழுதி படிக்கிறேன். இது உங்களுக்கும் பயன்படுற மாதிரி இருந்தால் பயன்படுத்திக்கோங்க. தேவைப்படுறவங்க ஒரு தடவை ரிவைஸ், குயிக் ரிவிஷன் மாதிரி தான் இருக்கும் இது. ஒரு தடவை பார்த்து படிச்சுக்கோங்க. படு என்பதைப் போல உன், பெரு முதலான துணை வினைகளை பெறுவது வந்து செயற்பாட்டு வினை. ஒரு நாலு செய்வினை வாக்கியம் கொடுத்துட்டு ஒரு செயற்பாட்டு வினை கொடுத்துருப்பாங்க. அதில் ஆயிற்று, போயிற்று, உன், பெரு அப்படிங்கிற வார்த்தை இருக்கும். அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிக்கணும் அது செயற்பாட்டு வினையா செய்வினையா அப்படிங்கிறது. இதில் மாறுபட்டது எதுன்னு மட்டும் கேட்டுருவாங்க. அதில் நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த இலக்கணம் தெரிஞ்சிருக்கணும். உன், பெரு, ஆயிற்று, போயிற்று அப்படிங்கிறதெல்லாம் வந்து செயற்பாட்டு வினைகள். நடந்தனன் இதில் அன் என்பது சாரியை குறிக்கும். தருவாய் நிழல்தான் தருவாய் நிதம் என் வருவாய் என நீ வருவாய் அப்படிங்கிற பாடல் வாலி பாடினது. விரிகின்ற நெடுவானில் மெரும்பரப்பில் அகத்தினில் நீ குடியிருக்க வேண்டுவனே அப்படின்னு முடியும். விரிகின்ற நெடுவானில் அப்படின்னு ஆரம்பிக்கிற பாட்டு பாடினது மா இ லே தங்கப்பா. மொழிபெயர்ப்பும் மொழிபெயர்ப்பும் யாருடைய புத்தகம் அப்படின்னா மணவை முஸ்தபா. முஸ்தபா முஸ்தபான்ற ரெண்டு தடவை சொல்லிக்கோங்க. மொழி ஒளி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பாரிஸ் நகரில் இருந்து லியானுக்கு தொலைநகல் சேவை தொடங்கப்பட்டது. ஃபேக்ஸ் எப்போ தொடங்கப்பட்டுச்சுன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி அஞ்சு. அடுத்து கேட்டிருக்காங்க பாருங்க. ஹாங்க் மாக்னஸ்கி வந்து காமா ஃபேக்ஸ். காமா ஃபேக்ஸை கண்டுபிடிச்சது யாருன்னு கேட்டால் ஹாங்க் மாக்னஸ்கி. கா கீன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தானியக்க பண இயந்திரம் ஏடிஎம் ஜான். ஒரு ஜான் வச்சாலே ஏடிஎம் வந்துடும். ஜான் ஷெஃபர்ட் ஃபாரன் தானியக்க பண இயந்திரம் ஏடிஎம் ஜான்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆண்ட்ரியன் ஆஷ்ஃபீல்டு யாருனாக்கா கடவுச்சொல் கூட கூடிய அட்டையை கண்டுபிடிச்சவர் ஆட்ரியன் ஆஷ்ஃபீல்டு. ஃபஸ்ட்டு பெட்ரோலுக்கு யூஸ் பண்ணாங்க. ஆட்ரியன் ஆஷ்ஃபீல்டு கடவுச்சொல் அட்டை. ஜீரோகிராஃபினா என்னன்னு கேட்பாங்க. ஜீரோகிராஃபினா உலர் எழுத்து முறை. பயணச்சீட்டு எடுக்கிறதை எளிதாக்குன மிகப்பெரிய இந்திய நிறுவனம், அதாவது ஆன்லைன் புக்கிங்கை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொண்டு வந்தது எதுன்னா இந்திய தொடர்வண்டி உணவு வழங்கல் மற்றும் சுற்றுலாத்துறை தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொண்டு வந்துச்சு நம்ம நாட்டில். கிராமப்புற மாணவர்களுக்கு ஊரக திறனறிவு தேர்வு நடத்தப்படும் வகுப்பு எதுன்னு கேட்டாங்கன்னா ஒன்பதாம் வகுப்பு. ஊரக அப்படின்னு வந்தாலே இது ஒன்பதாம் வகுப்பு தான். இது நைன்த்து புக்கில் தான் இருக்குது. மூன்று அதிகாரங்களையும் இருபத்தி ஏழு இயல்களையும் உடைய நூல் வந்து தொல்காப்பியம். அருணன் சுப்பையா எந்த ஏரியானா திருநெல்வேலி ஏர்வாடி கோதைச்சேரியை சேர்ந்தவர் தான் வந்து அருணன் சுப்பையா. இஸ்ரோவின் இரண்டாவது பெண் திட்ட இயக்குனர் யாருன்னு கேட்டால் வ வளர்மதி, அரியலூரை சேர்ந்தவங்க. இரண்டாவது பெண் திட்ட இயக்குனர் இஸ்ரோவோட வளர்மதி அரியலூர். அளபடை எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். அளபடை எத்தனை வகைப்படும்? இரண்டு வகை. உயிரளபடை, ஒற்றளபடை. ஈரசை சீர்களில் மட்டும் வருவது செய்யுளிசை அளபடை, உலார்னு வரும். இது ரெண்டு அசை தான் வரும். மூவசை சீர்களில் மட்டும் வருவது இன்னிசை, அதிகமாக இருக்கிறதுனால இன்னிசைன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மூன்று அசைகளில் வரும். கெடுப்பதுன்னு வந்திருக்கு பாருங்க. ஈ என்னும் எழுத்தில் முடிவு பெறுவது சொல்லிசை அளபடை, சொல்லி ஈன்னு வரும்.
நசையி அப்படிங்கிறது சொல்லிசை அளபடை. எழுத்துக்கள் பிறப்பதற்கு அடிப்படை காரணம் ஒளி அணுக்கள். கண் வனப்பு கண்ணோட்டம் கால் வனப்பு செல்லாமைன்னு சொன்னது காரியாசான். பதினொன்று ஒம்பது ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டில் யார் பிறந்தா? பாரதியார். எப்போ இறந்தாருன்னா பதினொன்று பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில். ஒரே நாளில் பிறந்து ஒரே நாளில் இறந்துருப்பார். முத்தொள்ளாயிரத்தோட புறத்திரட்டு, முத்தொள்ளாயிரம் வந்து புறத்திரட்டில் எத்தனை இருக்குன்னு கேட்டாங்கன்னா நூற்றி எட்டு. முத்தொள்ளாயிரம் புறத்திரட்டு வாயிலாக நூற்றி எட்டு கிடச்சிருக்கு. பழைய உரை மேற்கோள்கள் வாயிலாக இருபத்தி ரெண்டு கிடச்சிருக்கு. ஒன் தொள்ளாயிரம் பாட்டு நமக்கு கிடைக்கல, நூற்றி எட்டும் இருபத்தி ரெண்டு மட்டும்தான் நமக்கு கிடச்சிருக்கு. ஆணை ஆயிரம் அரிமடை வென்ற மாணவனுக்கு வகுப்பது பரணி அப்படின்னு சொல்கிறது எதுனா பன்னிரு பாட்டியல். ஆணை ஆயிரம் அரிமடை வென்ற மாணவனுக்கு வகுப்பது பரணி அப்படின்னு சொல்லுது பன்னிரு பாட்டியல். திருவிளையாடல் புராணத்துக்கு உரை எழுதுனது ந மு வேங்கடசாமி. வேதாரண்ய புராணம் எழுதுனது பரஞ்சோதி முனிவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் யாருக்கு அப்புறம் காமராஜர் முதல்வரானார்னா ராஜாஜிக்கு அப்புறம். உண்பது நாளி உடுப்பவை இரண்டேன்னு சொன்னது நக்கீரன் புறநானூறு. வாழ்க்கையில் இழப்பு என்பதே இல்லை, ஒன்று போனால் ஒன்று வரும் அப்படிங்கிற நம்பிக்கை வரிகள் யாரோடதுன்னா ஹெலன் கெல்லரோடது. Helen Keller. உண்டால் அம்மை இவ்வுலகம் இந்திரர் அமிழ்தம் இயைவதாயினும் அப்படிங்கிற பாடலை பாடினது கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதி. புறநானூறு பதிப்பித்து வெளியிட்டவர். புறநானூறை பிரிண்ட் பண்ணது வந்து உவேசா ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலில். இத்து இட்டு இரு இன்னு என்பவை இறந்த கால இடைநிலைகள். இத்து இட்டு இரு என்பவை இறந்த கால இடைநிலைகள். பெண்ணுக்கு ஞானத்தை வைத்தான் புவி பேணி வளர்த்திடும் ஈசன் அப்படின்னு சொன்னார் பாரதியார். பெண்ணுக்கு ஞானத்தை வைத்தான் பாரதியார். இகழ்ச்சியில் கெட்டாரை உள்ளுக தாம்தம் குறள் இடம்பெறும் அதிகாரம் வந்து பொச்சாவாமை. இகழ்ச்சியில் கெட்டாரை உள்ளுக தாம்தம் அப்படிங்கிற அந்த குறள் வந்து பொச்சாவாமை அதிகாரம். கட்டடக்கலை என்பது உறைந்து போன இசைன்னு சொல்லுது பிரெடிரிக்கா ஒன்ஸ் லிவிங். ஆயிரத்தி எண்ணூற்றி பதிமூணு சாசன சட்டம். லண்டன் பாராளுமன்றம் இந்தியாவுக்கு எவ்வளோ கல்வி ஒதுக்குச்சுன்னா ஒரு லட்சம் ரூபாய் கல்விக்காக ஒதுக்குச்சு. ரசம்னா தேனு, கொழுஞ்சோறுனா பெருஞ்செல்வம். செய்யுளோட உறுப்புக்கள் ஆறு. நிலை மெய்மயக்கம், உடல்நிலை மெய்மயக்கங்கள் கசதப நாலு. கனவிலும் இன்னாது மன்னோ வினைவேறு சொல்லேறு பட்டார் தொடர்புங்கிறது தீ நட்புங்கிற அதிகாரம். தீரா இடும்பை தருவது எது அப்படின்னா ஆராயாமல் ஐயப்படுதல். திருக்குறளில் இரண்டு முறை வரும் அதிகாரம் குறிப்பறிதல். சீவக சிந்தாமணியில் உள்ள இலம்பகங்கள் பதிமூணு. பொறிமயிர் வாரணம் கூட்டுரை வாயம புலியொடு வயமா புலியோடு அப்படிங்கிறது மதுரை காஞ்சி. மதுரை காஞ்சியில் எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு அடிகள் இருக்குது. ஓங்கிய இலக்கண குறிப்பு தருக பெயரெச்சம். மதுரை காஞ்சியில் மதுரையை பற்றி கூறுற அடிகள் எத்தனைன்னு கேட்டாங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தி நான்கு. வெஜிடபிள் சூப் அப்படிங்கிறதோட தமிழாக்கம் காய்கறி வடிச்சாறு. காய்கறி வடிச்சாறு. தனி குறில் குறிலடுத்த ஒற்று வருவது நேரசை. தனித்த குறில் குறிலடுத்த ஒற்று வருவது நேரசையை குறிக்கும்.
முதல் எழுத்து அளவொத்து நிற்க இரண்டாம் எழுத்து ஒன்றி அமைவது எதுகை தொடை. முதல் எழுத்து அளவொத்து நிற்கும், ரெண்டாவது சேர்ந்து வரும், அதான் வந்து எதுகை. காய்முன் நிறை வருவது கலித்தளை. காய்முன் நிறை கலித்தளை. அண்ணா ஆசிரியராக பணியாற்றுனது எது எதுலன்னா ஹோம் ரூல், ஹோம்லேண்ட், நம் நாடு, திராவிட நாடு, மாலைமணி, காஞ்சி, இது எல்லாத்துலேயும் வந்து டைரெக்டாக ஆசிரியராகவே இருப்பார். துணை ஆசிரியராக ரெண்டே ரெண்டுக்கு தான் இருப்பார். குடியரசு, விடுதலை. குடியரசு, விடுதலை, விடுதலை நாள், குடியரசு, இந்த ரெண்டு நாளுமே அவர் துணை ஆசிரியராக தான் இருந்திருக்காரு. உயிரின் முயற்சியே வாழ்வின் மலர்ச்சி அப்படின்னு சொல்கிறாரு நா பிச்சமூர்த்தி. உயிரின் முயற்சியே வாழ்வின் மலர்ச்சி நா பிச்சமூர்த்தி சொல்கிறாரு நா பிச்சமூர்த்தி. சக்கரத்தின் பயன் அதன் காலி பகுதியில் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாரு லாவோட்சு. இது எனக்கான திருப்புதல் பதிவு. உங்களுக்கும் பயன்பட்டால் பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம். திரும்ப திரும்ப எழுதி படிங்க, முயற்சி பண்ணுங்கள். முயற்சி வெற்றியை நோக்கி செல்லும். நன்றி, வணக்கம்.